Germany வூப்பெட்டால், புரூக்சால் ஆகிய இடங்களில் மாபெரும் மலிவு விற்பனை நியோரா வழங்குகிறது. எழுபது வீத விலைக்கிழவில் சூப்பர் சேல். லெகங்கா, சுடிதார் முப்பது முதல் ஐம்பது வீதம் வரை விலைக்கழிவு. எப்பொழுதும் buy two get one free. பதினெட்டாம் தேதி காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு மணி வரை, பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வூப்பெட்டாலில், இருபதாம் தேதி புரூக்சாலில் காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இதுவரை நீங்கள் Subscribe செய்யவில்லையா? இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
ஜேர்மனியில் புதிய அரசாங்கம் ஆட்சி அமைப்பது தொடர்பான அறிவித்தல் வெளியாகியுள்ளது.
ஜேர்மனியில் புதிய அரசாங்கமானது ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதவி ஏற்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சிடியு, எஸ்பிடி மற்றும் சிஎஸ்சி கட்சியுடனேயே இந்த இணக்கப்பாடு ஏற்பட்ட பிற்பாடு தற்பொழுது இந்த ஆட்சி அமைப்பு சம்பந்தமான விவரங்கள் வெளிவந்திருக்கின்றன. அதாவது இந்த கட்சிகளிடையே நூற்றி நாற்பத்தி நாலு பக்கங்கள் கொண்ட ஒப்பந்தம் ஒன்று எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் ஜெர்மனியின் அதிபராக ஃபிரெடரிக் மேஸ் அவர்கள் தெரிவு செய்வதற்கு முன்னூற்றி பதினாறு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு தேவை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதே வேளையில் இவருக்கு முன்னூற்றி பதினாறுக்கு மேற்பட்ட வாக்குகள் கிடைக்கப்பெற்று இவர் இந்த நாட்டினுடைய அதிபராக தெரிவு செய்யக்கூடிய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர்.
பாடன்-வுர்ட்டம்பர்க் மாநிலத்தில் உள்ள கொன்சன் என்று சொல்லப்படுகின்ற பிராந்திய பிரதேசத்தில் உள்ள போலீஸ் பிரிவினில் ஒரு கிழமைக்குள் போலீசாரினால் ரெண்டு பேர் மீது துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடாத்தப்பட்டிருக்கின்றது. ஹில் சிங்கர் என்ற பிரதேசத்துக்கு வரவழைக்கப்பட்டதாகவும் இந்த பிரதேசத்தில் ஒரு நபரானவர் கோடாரி கொண்டு மக்கள் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கு முயற்சித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த நபரை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு போலீசார் முயற்சி செய்த பொழுதும் இந்த நபரானவர் மிகவும் ஆக்ரோஷத்துடன் ஆக்ரோஷத்துடன் இருந்ததாகவும் இவரை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நிலையில் இவர் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே போன்ற ஒரு சம்பவமானது கடந்த வாரமும் புதன்கிழமை நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இதே வேளையில் இந்த நபரானவர் மனோவியல் சிகிச்சைகளுக்கு உள்ளாக்கப்பட்டதாகவும் பின்னர் இவர் போலீசார் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்வதற்கு முயற்சித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது இது சம்பந்தமான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆப்கானிஸ்தான் நாட்டில் இருந்து ஒரு தொகுதியினர் Germany நாட்டுக்கு அழைத்து வரப்படுகின்றனர்.
தலிபான் தீவிரவாதி அமைப்பினர் ஆப்கானிஸ்தானில் அதிகாரத்தை கைப்பற்றிய பிற்பாடு ஜெர்மன் அரசாங்கமானது முப்பத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட ஜெர்மன் அரச படையினருக்கு ஆதரவாக இருந்தவர்களை அழை ஜெர்மன் நாட்டுக்கு அழைப்பதற்கு தீர்மானித்திருந்தது. இதன் உச்சக்கட்டமாக தற்பொழுது இரண்டாயிரத்தி நானூறு பேர் வரை இன்னமும் ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைக்க உள்ள நிலையில் இன்றைய தினம் மீண்டும் ஒரு தொகுதி மக்கள் கிரேக் ஆப்கானிஸ்தானிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது லைப்சிக்கில் உள்ள லைப்சிக் ஹல விமான நிலையத்தில் நூற்றி முப்பத்தி ஏழு இவ்வாறான ஆப்கானிஸ்தான் நாட்டு அகதிகள் வந்து சேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் சிடியு கட்சியானது எதிர்வரும் காலங்களில் இந்த ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களை இந்த நாட்டிற்கு தனி விமானங்கள் மூலம் அழைப்பதை இடைநிறுத்த வேண்டும் என்று வேண்டியிருக்கின்றது.
சித்திரை புத்தாண்டை புத்தாடை அணிந்து குதூகலமாக கொண்டாட Germany டோட்முண்ட் கோபுரா ஞானம் உங்களை வரவேற்கிறது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை அதிரடி மலிவு விற்பனை. உங்கள் விருப்ப புடவைகளுக்கு முப்பது முதல் எழுபது வீதம் வரை விலை தள்ளுபடி. புத்தாண்டை கோபுரா ஞானம் புடவைகளுடன் கொண்டாடி மகிழுங்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். கிரீஸ் நாட்டில் இருந்து Germany நாட்டில் அகதி அந்தஸ்து கோரியவர்கள் மீண்டும் கிரீஸ் நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட இருக்கிறார்கள்.
கிரேக்க நாட்டுக்கு வந்து அந்த நாட்டிலே வதிவிட விசாவை பெற்று பின்னர் அந்த நாட்டுடைய சூழ்நிலைகள் ஒவ்வாத நிலையில் பலர் ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதே வேளையில் இவ்வாறு பல வெளிநாட்டவர் காரியாலயங்கள் இந்த கிரேக்க நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டவர்களை கிரேக்கத்துக்கு திருப்பி அனுப்ப முயற்சித்த பொழுது பல நிர்வாக நீதிமன்றங்கள் இதற்கு தடை விதித்திருந்தன. இதே வேளையில் இந்த தடைக்கு எதிராக சில வெளிநாட்டவர் காரியாலயங்களானது Germany யின் சமஷ்டி நிர்வாக நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்திருந்தது. இந்த மேன்முறையீட்டின் பிரகாரம் தற்பொழுது லைப்சிக்கில் உள்ள இந்த சமஷ்டி நிர்வாக நீதிமன்றமானது இந்த விடயத்தில் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது. அதாவது கிரேக்க நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டவர்கள், அதாவது கிரேக்க நாட்டில் வதிவிட விசாவை பெற்றுக் கொண்டவர்களை கிரேக்க நாட்டிற்கு இந்த ஜெர்மன் வெளிநாட்டவர் காரியாலயம் அனுப்புவதற்கு எவ்விதமான தடையும் இல்லை என்று கூறியிருக்கின்றது. குறிப்பாக கிரேக்க நாட்டில் சாதாரண நிலையில் மக்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலை உள்ளதாகவும் இதன் காரணத்தினால் வேலை செய்யக்கூடியவர்களை அந்த நாட்டுக்கு அனுப்பினால் அவர்கள் வேலை செய்து தங்களது சாலாந்த சீவியத்தை கொண்டு செல்லக்கூடிய நிலை உள்ளதாக இந்த சமஷ்டி நிர்வாக நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பிரகாரம் கடந்த காலங்களில் கிரேக்கத்தில் வதிவிட விசாவை பற்றி ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டவர்களை பல வெளிநாட்டவர் காரியாலயங்கள் கிரேக்கத்துக்கு திருப்பி அனுப்பலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
Germany நாட்டில் அகதி நிலை நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு வதிவிட உரிமை வழங்கப்பட இருக்கிறது.
Germany யில் ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதிய அரசாங்கம் ஒன்று பதவியேற்க உள்ள நிலையில் பிரதான கட்சிகளான சிடியு, சிஎஸ்யு மற்றும் எஸ்பிடி கட்சிகளிடையே பேச்சுவார்த்தை ஒன்று பல காலங்களாக நடைபெற்று வந்தது. அதாவது புதிய ஆட்சி சம்பந்தமாக இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று தற்பொழுது இந்த பிரதான கட்சிகளுக்கிடையே இணக்கப்பாடு ஒன்று கண்ண ஏற்பட்டு தற்பொழுது இவர்கள் இந்த இணக்கப்பாட்டை ஒப்பந்தமாக மாற்றம் செய்திருக்கின்றார்கள். இந்த ஒப்பந்தத்தில் பல விடயங்கள் பேர் ஆராயப்பட்டு பின்னர் இது ஒப்பந்த வடிவில் உள்ளது. இதே வேளையில் தற்பொழுது புதிய செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. அதாவது ஜெர்மன் நாட்டில் நிராகரிக்கப்பட்டு நான்கு ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்ற அகதிகளுக்கு ஓர் வதிவிட விசாவை வழங்குவதற்கு இந்த கூட்டு கட்சிகள் இணக்கப்பாடு ஒன்றை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது எவர் ஒருவர் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இடையில் மொத்தமாக நான்கு ஆண்டுகள் ஜெர்மன் நாட்டில் வசித்து, அதாவது டுல்டுங் என்று சொல்லப்படுகின்ற தற்காலிக வதிவிட விசாவை பெற்றுக்கொண்டால் இவர்கள் கடந்த ஒரு வருடங்கள் அரச நிதியுதவியில் இல்லாமல் சொந்த உழைப்பில் வாழ்ந்திருந்தால், மேலும் இவர்கள் எவ்விதமான குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபடாமல் இருந்து ஜெர்மன் நாட்டின் கலாச்சாரம் மற்றும் ஜெர்மன் நாட்டுடன் பின்னி பிணைந்து வாழ்ந்தால் இவர்களுக்கு வதிவிட விசாவை ஒன்று வழங்க வேண்டும் என்று இந்த புதிய கோலிஷன் பட்ராக் என்று சொல்லப்படுகின்ற ஒப்பந்தத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. இதே வேளையில் இவ்வாறு முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் நான்கு வருடங்களாக இந்த ஜெர்மன் நாட்டில் இருப்பவர்கள் ஜெர்மனியில் மொழி அறிவை கொற்று கொண்டிருத்தல் வேண்டும் என்றும் இந்த புதிய ஒப்பந்தமானது தெரிவிப்பதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் ஏற்கனவே கடந்த அரசாங்கமானது முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு முதல் ஜெர்மன் நாட்டுக்கு வந்து இந்த காலங்களில் குறிப்பாக ஐந்து வருடங்கள் ஜெர்மன் நாட்டில் வளைந்து வாழ்ந்து இவர்கள் எவ்விதமான குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட்டாமல் இருந்திருந்தால் இவர்களுக்கு சான்சன் அஃபந்தல்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வதிவிட விசாவானது வழங்கப்பட்டிருந்தது. இந்த புதிய திட்டத்தின் பிரகாரம் மொத்தமாக எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்கு பேர் ஜெர்மன் நாட்டில் வதிவிட விசாவை பெற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் ஜெர்மனியின் அதிதீவிர வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி கட்சியானது தொடர்ந்தும் இந்த சான்சன் அஃபந்தல்ட் என்று சொல்லப்படுகின்ற வதிவிட விசா வழங்கக்கூடாது என்று அரசிடம் வேண்டுதலை விடுத்திருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் தற்பொழுது புதிதாக இந்த கூட்டு அரசாங்கமானது நிராகரிக்கப்பட்டு டுல்லுங்கன் சொல்லப்படுகின்ற தற்காலிக வதிவிட விசாவில் வாழுகின்றவர்கள் மற்றும் இந்த சமுதாயத்துடன் ஒன்றிணைந்தவர்களுக்கு இந்த வதி வதிவிட விசாவை வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக ஒரு பத்திரிகையான செய்தியில் தெரிவித்திருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேற்ப மேலாக காசா பிரதேசத்தின் மீது இஸ்ரேலுடைய அரச படைகள் மூர்க்கத்தனமான தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றன. இதே வேளையில் பல்லாயிரக்கணக்கான காசா பொதுமக்கள் தமது இருப்பிடங்களை இழந்து அதுவும் அந்த அந்த பிரதேசத்துள்ள முகாம்களில் வாழ்ந்து வருகின்றார்கள். இதே வேளையில் தற்பொழுது இஸ்ரேலிய அரசாங்கமானது காசாவுடைய முப்பது முப்பது விதமான பிரதேசத்தை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு தாம் உத்தேசித்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே தற்பொழுது காசாவில் உள்ள எழுபது சதமான நிலப்பரப்பு இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்து வருகின்ற நிலையில் போர் முடிவற்ற பிற்பாடு முப்பது சதமான நிலப்பரப்பை தாம் தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கப் போவதாக தற்பொழுது இஸ்ரேல் அரசாங்கமானது தெரிவித்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க இன்றைய தினம் காசாவினுடைய சில பிரதேசங்களில் ஹமாஸ் தீவிரவாத அமைப்புக்கு எதிரான முறையில் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றதாக காசாவிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஈஸ்டர் தாக்குதல் சம்பவத்துடன் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் என்று சொல்லப்படுகின்ற பிள்ளையான் என்ற நபரானவர் அரச படைகளினால் கைது அரச குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினால் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதே வேளையில் இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் என்ற நபரை பார்வையிடுவதற்கு அவர்கள் சட்டத்தரணிகள் முயற்சி செய்த பொழுது கைகூடாத நிலையில் தற்பொழுது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான உதய கம்மன்பில அவர்கள் பிள்ளையான் தரப்பில் ஆஜராகி பிள்ளையானை சிறையில் சென்று அவரிட அவரை சந்தித்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் பிற்பாடு இவர் ஊடகங்களுக்கு சில செய்திகளை தெரிவித்ததாகவும் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கும் இடையில் பிள்ளையான் சிறையில் இருந்ததாகவும், ஆகவே பிள்ளையான் இந்த தாக்குதலின் மூளையாக செயல்பட்டார் என்பது கூறுவது ஒரு நகைப்புக்குரிய விடயம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் பிள்ளையானை அரச படையினர் கை அன்றைய அரச குற்றத்தடுப்பு புலன் புலன் ஆய்வு குழுவினர் கைது செய்ததன் முக்கிய காரணம் முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவீந்திரநாத் அவருடைய கொலையின் விடயமாகவே கைது செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany வூப்பெட்டால், புரூக்சால் ஆகிய இடங்களில் மாபெரும் மலிவு விற்பனை நியோரா வழங்குகிறது. எழுபது வீத விலைக்கழிவில் சூப்பர் சேல். லெகங்கா, சுடிதார் முப்பது முதல் ஐம்பது வீதம் வரை விலைக்கழிவு. எப்பொழுதும் buy two get one free. பதினெட்டாம் தேதி காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு மணி வரை, பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வூப்பெட்டாலில், இருபதாம் தேதி புரூக்சாலில் காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை.